அதாவது புதுசாக கல்யாணம் முடிச்ச பொண்ணுங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுங்கக்கா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. சரி கொடுத்து விடுவோம். இப்போ என்ன ஏன்டா நம்மளும் புதுசாக கல்யாணம் முடிச்சு அதுக்கப்புறம் தானே பழைய பழைய ஆளானோம். நம்ம புதுசாக கல்யாணம் முடிஞ்சதில் என்னென்ன அனுபவங்கள்லாம் நம்மளுக்கு கிடச்சிச்சு அதே அனுபவங்கள்லாம் அதுகளுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்றத நம்ம எப்படின்னு தெளிவாக எடுத்து சொல்லுவோம். புதுசாக கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகளாம் நல்லா கேட்டுக்கோங்க பிள்ளைகளா. இனிமேல் கல்யாணம் முடிக்க போகிற பிள்ளைகளும் கேட்டுக்கோங்க. ஏன்னு கேளுங்க, அக்கா சொல்கிறது அவ்வளோ விவரமான கதையாக்கும். அதாவது முத முதல்ல கல்யாணம் முடிஞ்சு போகிறப்ப நம்மளுக்கு எதுவுமே விவரம் புரியாது பார்த்துக்கோங்க. அங்கே எல்லாமே வித்தியாசம்தான். புருஷன்ட்ட நடக்கிற விஷயங்கள் கூட வேறுபட்டது, வித்தியாசமானது. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும். எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் ஒன்றுமே தெரியாது, என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியாது. தாலியை கட்டினாவே பிள்ளை பத்துருவோம் போல் அப்படின்னு தான் நாங்களாம் நினச்சிக்கிட்டு போனோம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சொல்ல தேவையில்லை, எல்லா விவரமும் தெரியும். அந்த மயக்கத்தில் ரொம்ப சொக்கல்ல இருப்பீங்க. என்ன குடும்பத்தில் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கிற முடியாது. முதல்ல புருஷன் நம்மளுக்கே உரியவன்னு தோணும். மற்றவங்ககிட்ட யார்கிட்ட அம்மாட்ட கூட பாசமாக கொஞ்சோன்னு ஒரு வார்த்தை பேசினா கூட அது பெரிய விஷயமாப்படும். என்னது அது, நம்மளை விட்டு விட்டு நம்ம அம்மாட்ட இவ்வளோ பாசமாக பேசுகிறாரு அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதெல்லாம் ஒரு மாயை. அந்த மாய காலங்கள், அந்த மாயையான எண்ணங்கள் மறைய கொஞ்சம் நாளாகும். அது வரைக்கும் தனி குடித்தனம் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி வந்தீங்கன்னா தனி குடித்தனம் போயிட்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாத்தனார் மாமியா ஒரே பிக்கல் பிடுங்களாக இருக்குப்பா. சை, நம்ம தனி குடித்தனம்னு போயிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம குடும்பம் நம்ம புருஷன்னு வாழலாம் அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணும். ஆனால் அது உண்மை கிடையாது. உங்கள் வீட்டில் உள்ளவங்க, அதாவது இப்போ பெற்றவங்க பேச்சை கேட்குறதா மாமியார் வீட்டில் பேச்சை கேட்குறதா அப்படின்ற கன்ஃபியூஷனும் கொஞ்சம் நிறைய வரும் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேளுங்களேன், நீங்களும் பிறந்த வீட்டிலேருந்து புருஷ வீட்டுக்கு வந்து புருஷ வீடு தான் எனக்கு பெருசு அப்படின்னு நீங்கள் பேசுறீங்களோன்னு உங்கள் தாய் தந்தையருக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதே இது புருஷன் நம்ம புள்ள வாக்கப்பட்டு போன நம்ம ஆம்பளை பையன் பொண்டாட்டி பொண்டாட்டி வழி சொந்தமே பெருசுன்னு நினச்சிருவானோன்று அவங்க மாமியாவுக்கும் எண்ணம் இருக்கும். இந்த எண்ணங்கள்லாம் மாறுறதுக்கு கொஞ்சம் நாளாகும். அதுக்கு இடையில மாமியா வீட்டில் நடக்கிற விஷயத்த அம்மா கிட்ட போய் எதையும் சொல்லக்கூடாது, குறைய எதையும் சொல்லக்கூடாது. புதுசு புதுசாக முதல்ல போகிறப்ப அவங்க குடும்பத்தை பற்றியே விவரம் தெரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்கள் மூளைக்கு தெரிய வர்றப்ப அந்த விஷயத்த அம்மாட்டையோ அல்லது அப்பாட்டையோ அல்லது நம்ம தக்கா தங்கச்சிக்கிட்டேயோ சொல்லி உரையாடி, இப்படி இப்படிலாம் நடக்குது, இப்படி மாமனார் குடிச்சிட்டு வர்றாரு, இப்படி நைட்டில் இந்த மாதிரிலாம் சண்டை வருது அப்படின்ற விவரத்தை போய் வீட்டில் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னேன்டா உங்களுடைய மரியாதையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு இருக்கியேன்னு அர்த்தம் உங்கள் தாய் வீட்டில். முதல்ல உன்னை ஞாபகம் வச்சுக்கணும், கல்யாணம் முடிச்சு வெளியில் வந்துட்டாவே, தாய் வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டாவே நம்மளுக்கு புகுந்த வீடு இன்னும் ஒரு சொந்த வீடு ஆகி போயிரும் பார்த்துக்கோங்க. அப்புறம் தாய் வீடு தான் வாடகை வீடு மாதிரி. அப்பப்போ போய் அப்பா அம்மாவை பார்த்துப்புட்டு நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வீட்டுக்கு ஓடி வந்துடணும் நமக்கு நம்ம சொந்த வீட்டுக்கு. அதனால யோசனையோட பொழைச்சிக்கோங்க. இங்கே நடக்கிற விஷயத்த அங்கே எக்காரணத்தை கொண்டு சொல்லக்கூடாது. நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. சில விஷயங்கள் எதை பகிர்ந்துக்கிறணுமோ அதை பகிர்ந்துக்கிறலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்கிற சச்சரவுகளையும் அதிகமாக வந்து அடுத்தவங்கிட்ட பகிர்றது தப்புன்னு நான் சொல்லுவேன். நம்மளுக்குள்ளேயே ஒரு சிந்தனைகளை வகுத்துக்கிறணும். ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு எல்லா பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ பாருங்கள், ஒரு அறிவுரை சொல்கிறேன். இந்த அறிவுரை சொல்கிறதுக்கு எனக்கு அப்போல்லாம் ஆத்தாப்பு கிடையாது. நானாக என் மூளைக்குள்ளே நம்ம அம்மா அம்மா மாமியா வந்து இப்படி குணமாக இருக்குது, நம்ம நாத்தனார் வந்து இப்படி குணமாக இருக்குது, இவங்ககிட்ட இப்படி நடக்கணும், இவங்ககிட்ட இப்படி நடக்கணும்னு நானே தான் யோசிச்சுக்கிருவேன். எனக்கு வாடி மனசை கட்டி ஸ்கூல் விட்டாச்சாடி என்
வலிக்குதுதான், இந்த இங்கே வலிக்குது.
ஏண்டு பட்டு
இப்ப அப்புறம் காலையில வலிச்சுச்சா?
ஆ இடையில பாப்பா ஸ்கூல்ல இருந்து வந்துட்டா, அதனால இங்க அப்படி நம்ம குடும்ப விஷயங்களை வந்து நம்ம பெத்தவங்க தானேன்னு சொல்லிட்டு அங்கே போய் எதையும் அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்றது அப்படி இப்படின்னு எதுவும் பேசக்கூடாதுங்க.
இப்ப.
நான் கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக அங்கே நடக்கிறதா அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு பார்த்து நம்மளா தெளிவுறக்கம் பண்ணிக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த குடும்பத்திலிருந்து தனி குடித்தனம் போயிடணுன்ற எண்ணத்தை முதல்ல மறக்கணும். கொஞ்ச நாள் வரைக்கும் அங்கே மாமியா மாமனாரோட இருந்து குடித்தனம் நடத்துறதுக்கு கற்றுக்கறணும். ஏண்டா அப்போத்தான் லாப நஷ்டங்கள்லாம் உங்களுக்கு புரியும். ஒரு குழந்தை குட்டி ஆனதுக்கப்புறம் நீங்கள் தனி குடித்தனம் வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம்னு நான் நினைப்பேன். ஏண்டா ஒன்றா இருக்கிறப்ப கிடைக்கிற பாதுகாப்பும் அந்த சந்தோஷமும் தனியாக இருக்கிறப்ப கிடைக்காதுங்க. நிஜமாவே சொல்கிறேன். சண்டையே மாமியார்கிட்ட போட்டுக்கிட்டா கூட அதில் கூட ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் இருக்கிறதா எனக்குலாம் தோணும். இப்போ நாத்தனார் வந்து மாமியார் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆ மாமியார் வீட்டுக்கு வந்துருச்சு, ஏங்க உங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா, உங்கள் அக்கா கோழி உங்கள் அம்மா கோழி அடிச்சு குழம்பு வைக்கிது, எங்களுக்கு ஒரு உரச்சி கொடுக்குதுல அப்படின்னு பேசுறதுல கூட ஒரு சந்தோஷம் இருக்குது. அதே தனியாக போயிருங்களேன், தனி கொடுத்துட்டு போய் அடுத்த இடத்துல போயிருங்களேன், நல்லாவே இருக்காது. ஐயோ நம்ம மாமியார் நாத்தனார்லாம் விட்டுவிட்டு நல்லாவே இல்லையப்பா. அப்போ அந்த கூடி பேசுகிற தன்மை கூட இல்லாமல் போயிடும். அப்போ அது அப்போ குடும்பத்தில் இருக்கிற லாப நஷ்டங்கள் நம்மளுக்கு புரியாது. அப்போ புரியாமல் என்ன செய்யும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டைன்னா கூட இப்போ என்னதான் கொலை பிடிக்காம மாமியார் இருந்தாலுமே ஒரு சண்டை சத்தம், டே ஏன்டா இந்நேரத்துக்கு போட்டு அடிக்கிற பொண்டாட்டிய, அவள் மாசமாக இருக்கலடா, அவள் வாய வாய வயத்து பிள்ளையா இருக்கலடா, அவள் பிள்ளைக்காரியா இருக்கலடா அப்படின்னு சில மாமியார்கள் இருந்து பேசுவாங்க. என் மாமியாலாம் வந்து சொல்லும், ஏன்டா பேசுறது தப்புடா டே, இப்படிலாம் உன்னை பிள்ளை வளர்த்தனடா, இப்படியாடா மொத்தம் அம்மானு எப்படா பேசுவ அப்படின்னு வை. அந்த மாதிரிலாம் சில மாமியார்கள் இருப்பாங்க. எல்லா குடும்பமும் வந்து நம்மளுக்கு அப்பா அம்மா வந்து ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க, இனிமேல் தனி கொடுத்தரணும் ஓடிடணும்யா அப்படின்ற எண்ணத்தை வளர்த்துக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு ஒரு குழந்தை குட்டி ஆகும் வரைக்கும் அங்கே இருந்து உங்களுக்கான சமர்த அந்த சடங்கு சாஸ்திரம் இருக்கு பாருங்க, அதை பூரா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு வ தாலி பெருக்கி போடுறது, அதுதான் என் நாத்தனார் வீட்டு பொண்ணோட கல்யாணத்தை ஒன்று ஒன்றையும் எடுத்து போட்டுட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் அது ஒரு அறிவுறுத்தலாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான். தனி கொடுத்தன வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேர் சொல்கிறாங்க தனி கொடுத்தன அனுப்புனாத்தான் பொறுப்பு வரும் அந்த பிள்ளைக்கு, இல்லைன்னா பொறுப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. பொறுப்பு வரும்ன்றதை விட அதுக்கு பக்குவப்படணும்ல, பக்குவம் வேணும்ல. இப்போ ஒரு ப பதம் பார்த்து சோறை எப்படி வடிக்கிறது அப்படின்ற பக்குவம் எப்படி தெரியும்? அம்மா ஆத்தா அப்போ சொல்லி கொடுத்தாத்தான், ஒரு நாளைக்காவது சோறு வடிக்க சொல்லி கொடுத்தாதான் தெரியும். இல்லைன்னா எப்படி தெரியும்? இப்போ தெரியும், போன பார்த்தே கற்றுக்குறங்க வயபிள்ளையே.
என்ன சொல்கிறிய? எங்களுக்கெல்லாம் அப்போ தெரியாமல் தான் கிடந்துச்சு. அப்போ நாத்தனாரங்கையோட இருக்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு புரணியாக இருந்தாலும் சரி, ஒரு குத்தல் பேச்சாக இருந்தாலும் சரி, இது எடுத்தல் பேச்சாக இருந்தாலும் சரி, அதுலேயும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால கொஞ்ச நாளைக்கு, அதாவது மாசமாகி குழந்தை வர வரைக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பயவலையிலா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாமனார் வீட்டில் வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நைஸாக சரி பல வீட்டில் நகையை ஆட்டை போட நினைப்பாங்க. அந்த டயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மா புருஷன் மேலே இருக்கிற மயக்கத்தில் சொக்கல்ல புருஷன் ஏப்பா என்னாரு உனக்கு வாங்கின கடங்க, கல்யாணத்துக்கு வாங்கின கடனை மருதாய் அக்கா கேட்டு நிற்கிறாங்களே, மருதாய் கேட்ட என்ன சொல்ல அப்படின்வாங்க. உடனே அவங்க வீட்டுக்காரு ஒரு வாரம் கழிச்சு கூட போகணும்னு சொல்லு அப்படின்வாங்க. உடனே நம்ம குடும்ப கஷ்டத்தில் இருக்க வரைக்கும் நம்ம புருஷன் ஒரு வாரத்தில் வட்டி பணம் கொடுக்கணுன்றாரு, ஏங்க இந்த நகையை வேண்டாம் வச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுதா வயலிலா? அப்படி சொன்னீங்கன்னா அதோட அப்பேஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னு கேளுங்க, கல்யாணம் முடிஞ்சு புதுசில் நீ கொடுக்குற நகை எதுவுமே உன் கை வந்து சேராது. ஆத்தாப்பு போட்ட நகையை பக்குவமாக என்ன கஷ்டமாக இருந்தாலும் நீ உழைச்சி கட்டியா அப்படின்ட்டு கம்முன்னு இருந்துக்கிறேன். உண்மையிலே கஷ்டம்னா நம்ம உதவி பண்ணலாம். அது உங்கள் பேரில் அடகு வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும், சரியா? மாமியார் பேரில் அடகு வைக்கிறது, புருஷன் பேரில் அடகு வைக்கிறது, மாமனார் பேரில் அடகு வைக்கிறது, வட்டிக்கு கொடுக்க போகிறோம்னு சொல்லி நகையை கொடுன்னு கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம கொண்டு போன பொருளை ஜாக்கிரதையாக வச்சுக்கிறணும், சரியா? அதே சமயம் கொஞ்ச நாளைக்கு ஒன்றா கொடுத்தனம் இருக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. ஒன்றா இருக்கிறப்பத்தான் நல்லது கெட்டது பூரா நாளையும் தெரிஞ்சுக்கிறவங்க. மாமியா எப்படி பேசணும், மாமியார்ட்ட எப்படி பேசணும், நாத்தனார்ட்ட எப்படி சமாளிக்கணும். இப்போ மாமியாவும் நம்மளும் நல்லா கூட்டாக நல்ல சந்தோஷமாக இருப்போம். ஆனால் நாத்தனார் இடையில வந்து ஒரு குழப்பம் குழப்பி விடும். என்ன உன் மருமகளோட ரொம்ப கூட்டு சேர்ந்து ரொம்ப பேசிக்கிட்டு திரிற, மரியாதை இல்லாமல் போயிடும் உனக்கு. அவளோட ஒரு அளவாக வச்சுக்க, நீ மாமியான்ற மரியாதையோட நடக்கிறதுக்கு பாரு, அவளோட சேர்ந்துக்கிட்டு தெரியாத அப்படின்ட்டு நாத்தனார் வந்து ஏவி விடும். அந்த ஏவி விடுறதை எப்படி சமாளிக்கணுன்றது அங்கே இருந்தால் தானே. நீங்கள் விட தனியாக ஓடிட்டேன்னு வச்சுங்க, வாழ்க்கை பூரா நாத்தனாவை சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, மாமியாவை சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்புறம் உங்கள் வீட்டுக்காரு ம் ம் எங்கள் அக்காவை தங்கச்சியெல்லாம் பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டடி, எங்கள் அக்காவுக்கு போய் பார்க்க வேணாம், என் தங்கச்சிக்கு போய் பார்க்க வேணான்னு தள்ளி இருக்கையில் பாசம் கொட்டும் அவங்க மேலே. ஏன்னே தெரியாது. ஒன்றா இருக்கையிலையாச்சும் நம்ம வச்ச கேட்பாங்க. தள்ளி போயிட்டாண்டா எங்கள் அம்மா எங்கள் அக்கா அப்படின்னு பாசத்தை ரொம்ப கொட்டுவாங்க. அதை உங்களால் தாங்கிக்க முடியாது. அதனால கொஞ்ச நாளைக்கு ஒன்றா இருந்து யார் குணம் எப்படி, நாத்தனார் குணம் எப்படி அவங்ககிட்ட இப்படி நடந்துக்கலாம், மாமியார் குணம் எப்படி அவங்ககிட்ட இப்படி நடக்கணும், மாமனார் எப்படி இவர்கிட்ட இப்படி நடக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தனி கொடுத்துட்டு பண்ணிக்கிட்டா காலம் பூரா சந்தோஷமாக அக்கா மாதிரி கல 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 கலன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். நான் பத்து வருஷம் என் மாமனார் மாமியார் கூட ஒன்றா இருந்தேன். பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் வெளியில் வந்தேன். அதனால தான் அந்த அனுபவத்தில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக கல்யாணம் முடிச்சு போன பிள்ளைய பூரா நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக குதூகலமாக என்னை மாதிரியே இருங்க பிள்ளைகளா. ம் லைக் பண்ணுங்கள்.